அந்த நீங்க சொன்னீங்க அந்த நம்மட அந்த நம்ம குருவை தேர்ந்தெடுக்கிற விதத்துல நல்ல மிக நன்றாக சொன்னீங்க பிரபு. அது நம்மளுக்கு அதாவது நீங்க சொன்ன மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத தூரத்துல இருக்கிற ஒரு குருவை நம்ம மனசுல நினைச்சு அப்படி செய்ய அதாவது நல்ல நல்ல நம்ம ஹரேகிருஷ்ணா பக்தர்கள் அப்படி செய்ய விட நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு குருவை பார்த்து தான் செய்யணுமா, நம்ம குருவாக ஏற்றுக்கொள்ளணுமா பிரபு? அதான் சரி பிரபு.
ஆமா, இப்ப நமக்கு ஸ்ரீல பிரபுபாதர் தான் *குரு*, யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஸ்ரீல பிரபுபாதர் தான் ஆச்சாரியர். ஆனா நம்ம என்ன பண்றோம், வெறும் ஸ்ரீல பிரபுபாதரை மட்டும் குருவா ஏத்துக்கிறது கிடையாது. அவருக்கு வழி வந்த நிறைய சிஷ்யர்கள் இருக்காங்களே, பிரபுபாத சிஷ்யர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றோம், அவங்கள நம்ம ஒருத்தர் குருவா நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்க தான் அவங்க கைட் பண்ணுவாங்க. இப்ப நமக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது, கன்ஃபியூஷன் வரும்போது, நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம், நம்ம அவங்க கிட்ட போய் கேட்கலாம், கன்சல்ட் பண்ணலாம். ஸோ அவங்க நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ *குரு* அப்படின்றவர் ஒரு நபர் இல்லையா, நமக்கு டைரக்டா நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய நபரா இருக்கணும். இல்லைன்னா பிரபுபாதர் புஸ்தகமே இருக்கு, எல்லாம் பிரபுபாதர் புக்கே படிச்சுட்டு போயிடலாமே. இப்ப உதாரணத்துக்கு நாங்க இருக்கோம், நானும் பலபத்தர் பிரபுவும் இருக்கோம். பிரபுபாதர் தான் *குரு* அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா புக் எதுக்கு, அப்புறம் நம்ம கிளாஸ் எல்லாம் எதுக்கு? நம்ம எல்லாரும் என்ன பண்ணிருக்கலாம், நாமளே புக்கெல்லாம் படிச்சு எப்பயோ பக்தர்கள் ஆயிருக்கலாம் இல்ல. இப்ப யோசிச்சு பாருங்க, இத்தனை பேர் வந்து உட்காந்து காலையில ஜபம் பண்றீங்க, இல்ல வந்து பகவத்கீதை கேட்கறீங்க அப்படின்னா என்ன காரணம்? ஒருத்தர் இருந்து இதை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுனால தான் தெரிஞ்சது. இல்லை நமக்கு தெரியுமா, நம்மளா புக் எடுத்து படிச்சு நாமளா இதெல்லாம் சேஞ்ச் பண்ண போறோம், நம்மளா இதெல்லாம் மாத்திக்க போறோமா? கண்டிப்பா கிடையாது. புக் இருந்துட்டு தான் இருந்துச்சு. புக்கு பகவத்கீதை 5000 வருஷமா இருந்துட்டு தான் இருக்கு. எத்தனை பேர் நம்ம எடுத்து படிச்சு மாறிட்டோம். இல்லை நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நம்ம 60 வருஷம், இப்ப நிறைய பேர் 50 60 வருஷம் வாழ்றவங்களா இருக்கும். நம்ம எத்தனை பேர் புக் எடுத்து நாமளே படிக்க ஆரம்பிச்சோம், நம்மளே ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் பண்ண ஆரம்பிச்சோம், நம்மளே காலையில எந்திரிச்சு மங்களாரத்தி அட்டன் பண்ண ஆரம்பிச்சோம். இத்தனை காரியங்கள் எப்படி பண்ண ஆரம்பிச்சோம்? பண்ணலையே. நமக்கு பர்சனலா ஒருத்தர் வந்து நம்மளை டச் பண்ணி நம்மளை அப்பப்ப நம்மளை ஞாபகப்படுத்தி ப்ரோக்ராமுக்கு வாங்க ப்ரோக்ராமுக்கு வாங்க நம்மளை வந்து புஷ் பண்ணி நம்மளை கைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால முடிஞ்சது. அதனால *குரு* நம்மளுக்கு அவங்கெல்லாம் ஆதி *குரு*. அவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்ம நமஸ்காரம் பண்ணணும், பூஜை பண்ணணும், எல்லாம் பண்ணணும். பட் நமக்கு தற்காலிகத்திலேயும் ஒரு *குரு* தேவை இருந்தாலும் நம்மளை கைட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா.
நன்றி. ஹரேஷ்.